அதுக்கு பிறகு திமுக வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா கெடுபிடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஈவோவை மாற்றிட்டாங்க. சமயபுரம் கோயில் தெளிவாக சொல்லிச்சு அந்த அம்மா, துணை ஆணையர் அங்கே சமயபுரம் கோயில் ஒரு அம்மா இருந்தது.
ம்.
அதெல்லாம் முடியாதுங்க,
இவங்க யாருங்க சொல்றதுக்கு?
மேலேருந்து சொல்லிட்டாங்க. அது மாதிரிலாம் முடியாது, சாமான்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் இங்கே எங்கள்கிட்ட பேசாதீங்க.
சமஸ்கிருதம் மட்டும்தான்.
ஆமாம், என்ன இருக்கோ ஏற்கனவே அதுதான். முதல் நாள் முதல் நாள்லாம் பார்ப்போம் பார்ப்போம் சொல்லிட்டு இருந்தது, கடைசியில் இதெல்லாம் சொல்லிடுச்சு. அதன் பிறகு என்னென்னா, சேகர்பாபு ஸ்டாலினுடைய தளபதி இருக்கார்ல, கட்டளையிடுவார் அவர்.
அவர் என்ன கட்டளையிடுறாரு?
தமிழ் கூடாதுங்கிறது தான்.
சேகரோ தமிழ் கூடாதுங்கிறாரா?
ஆமாம், இதில் என்ன உங்களுக்கு இது சந்தேகமா? இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இந்த
ஏன் சேகர் பாபு தானேங்க அன்னை தமிழரசுங்கிறது ஓப்பன் பண்ணியே வைக்கிறாருங்கய்யா.
நடிகர் தானே இது, நடிகர் நாடா, அந்த பாத்திரத்தை ஸ்டாலின் கொடுக்குறாரு, இதை நடி இப்படி அப்படின்னு சேருவார் நடிகை சொல்கிறாரு, நடிக்கிறாரு. செய்வோம். சேகர்பாபுலாம் நேராக பார்த்து பார்த்து கொடுத்தவங்க நம்ம இதுக்கு. இந்த பழனிக்கு நேராக பார்த்து கொடுத்தாங்க நம்ம தோழர்கள் போய். கமிஷனர் நானும்லாம் பார்த்தோம், எல்லோரும் தான் பார்த்தோம். சத்யபாமா அம்மா இருக்காங்க நம்ம இதில் தெய்வத்தமிழ் பேரவையில். அவங்க ஒரு பீடம், அவங்க இந்த கருவூரார் பீடம்னு தனியாக வச்சு சித்தர் மடம்னு வச்சுருக்காங்க. அப்போ இது மாதிரி இருக்கலாம். நேராக போய் பேசாட்டி பார்த்தா பார்ப்போம் பார்ப்போம் செய்வோம். அந்த கரூர் வக்கீல் நம்ம ராஜேந்திரக்கார், அவர் திமுக ஆதரவாளர், ரொம்ப அவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்.
இந்த சேகர்பாபு நேரடியாக இருந்து இந்த 2023 ஜனவரி மாதம் நடந்த பழனி குடமுழுக்கு ஒரு இடத்துல கூட வேள்விச்சாலையில் எங்கேயுமே தமிழ் இல்லாமல் பார்த்துக்கிட்ட நபர் சேகர்பாபு. அடுத்து இப்படி பண்ணிட்டாங்க. சத்யபாமான்னு பேர் வந்து நம்ம போய் எல்லா மக்களும் போகிறாங்களா பக்தர்கள், அது மாதிரி போய் குடமுழுக்கிலேயே நிற்போம், அந்த தண்ணி விழுட்டோன்ட்டு போனாங்கன்னா இவங்கெல்லாம் தெய்வத்தின் பேரை இப்படி மண்ணு கொடுத்த உடனே இவங்கெல்லாம் உள்ள அனுமதி இல்லைன்ட்டான், மறிச்சிட்டாங்க.
ஆ,
சத்யபாமா அம்மாலாம் வெளியே நின்று வர்றாங்க அன்னைக்கு குடமுழுக்கு அன்னைக்கு. இப்போ நீ அந்த பழனியில் போய் இருந்துக்கிட்டு நான் தமிழ் முத்தமிழ் முருகனை போட்டுறேன் போடுறேன்னா உன் நடிப்பு எங்கள்கிட்ட ஏற்படாது இல்லை. நாங்கள் களத்தில் நிற்கிற ஆள், எட்டி இருந்துக்கிட்டு வாதம் பண்ணி பேசிகிட்டு இருக்காள் இல்லை, அதுக்காக போராடி அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காளுவ, தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பழனியில் நாங்கள் நடத்தினவங்க. இந்த தம்பியெல்லாம் இப்போ தொலைபேசியில் கேட்டேன், இது மாதிரி பேச வேண்டியிருக்கு தம்பி, ஏதாச்சும் நாம் தமிழர் பையங்க இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து தான் அங்கே பண்ணோம். ஒன்றும் இல்லைங்க. ஏன் இந்த மாநாடு நடக்கிற 2 நாளில் ஒரு வேளையாவது நீங்கள் அன்னை தமிழ் அர்ச்சனை பண்ணிக்கலாம்ல பழனி கோயில் இல்லையே.
அதுவும் பண்ணல. என்னங்க பேரே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு, தமிழே இல்லையா?
அதான் வெளியிலங்க, வெளியில தான் அதெல்லாம் வெளியில். அங்கே தீண்டாத்தகாதவன் தமிழனும் தமிழும் கருவறையில்.